ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழியவே ஒழியாது என்கிறார் நம் ஆண்டவர் இயேசு. ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் என்று மகாத்மா காந்தி இருந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு அற்புதமான ஒரு மாநாடு இங்கிலாந்து நாட்டில் அமைந்தது. அந்த வட்டமேசை மாநாடு முடித்துவிட்டு இந்தியாவுக்கு திரும்புகிறார் மகாத்மா காந்தியடிகள். அப்பொழுது இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ்கார ஆட்சியில் இருந்த இர்வின் பிரபு அவரிடத்தில் ஒரு கேள்வியை கேட்கிறார். சக மனிதனாக நான் கேட்கின்றேன், உங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க நான் எந்த விதத்தில் உதவிகள் செய்யலாம் என்று சொல்லுங்கள் என்று மகாத்மா காந்தியிடத்தில் இர்வின் பிரபு கேட்கிறார். அப்போது மகாத்மா காந்தியடிகள் தன்னுடைய அறையில் இருந்த விவிலியத்தை, பைபிளை எடுத்து மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் மலைப்பொழிவின் அந்த வார்த்தைகளை எடுத்து காண்பித்து, உங்கள் நாட்டு பிரச்சனையும் சரி, எங்கள் நாட்டு பிரச்சனையும் சரி, உலக நாட்டு பிரச்சனையும் தீர்க்க வேண்டும் என்றால் இதோ இந்த மலைப்பொழிவில் குறிப்பிட்டபடி நடந்தோம் என்றால் பிரச்சனைக்கு தீர்வு வரும், மனிதர்கள் மகிழ்ச்சியாக அமைதியாக வாழ முடியும் என்று அவர் பதிலளித்தாராம். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தை வலிமையானது, வல்லமையானது. அதனால்தான் மகாத்மா காந்தி கூட சொல்லுவார், கிறிஸ்துவர்கள் கையில் வலிமையான வல்லமையான ஒரு வெடிகுண்டு உள்ளது. ஆனால் அந்த அவர்கள் ஏதோ ஒரு சாதாரண புத்தகமாகவே திருவிவிலியத்தை பார்க்கிறார்கள் என்று மகாத்மா காந்தியடிகள் பதிவு செய்த வார்த்தை. ஆக நம்முடைய கையில் வலிமையான வல்லமையான வெடிகுண்டு, the Bible, கடவுளுடைய வார்த்தை. இன்றைய நாளுடைய நற்செய்தி. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒருபோதும் ஒழியவே ஒழியாது. இந்த வார்த்தையை கேட்கின்ற போது இரண்டு வகையான அர்த்தங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதல் அர்த்தம், வார்த்தை வலிமையானது. The word of God is a power, it's a magical power என்று கூட சொல்லலாம். ஆக இறைவனுடைய வார்த்தை வலிமையும் வல்லமையும் ஆற்றலும் இரு பக்கமும் வெட்டக்கூடிய கூர்மையான வாளை போன்றது. எபிரேயர்கள் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வார்த்தையாக, the power of the word of God is always ever and ever is a strong, இல்லையா, வலிமையானது. இரண்டாவது, இந்த வார்த்தைக்குள்ளாக விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தை ஒரு நாள் ஒழியாது. அப்படி என்றால் வார்த்தையும் ஒழியாது, வார்த்தையானவரும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒழியவே மாட்டார். அழகான அர்த்தம், இரட்டை அர்த்தங்கள் உள்ளடக்கியது. வார்த்தையும் ஒழியாது, வார்த்தையானவரும் ஒழியாது. ஆனால் அதனால்தான் மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் இயேசுவை கொல்லலாம் என்று திட்டமிடுகிறார்கள். அதற்குரிய வழிகளை தேடுகிறார்கள். பிறகு கைது செய்கிறார்கள், சாட்டையால் அடிக்கிறார்கள், சிலுவை மரணத்தை ஏற்கிறார். ஆனாலும் இறைவன் மீண்டுமாக முளைத்துதான் வருகிறார். அதனாலதான் சொல்லுவேன், சாவுக்கு சாவு மணி எடுத்து சாகா வரம் பெற்று மீண்டுமாக உயிர்ப்பின் ஆண்டவராக. ஆகையால இயேசு ஆண்டவர் வார்த்தையும் ஒழியாது, வார்த்தை ஆனவரும் ஒழியாமல் இன்றைக்கு உயிர்ப்பின் ஆண்டவராக நாம் வாழ்ந்து கொண்டே இருக்காக அவர் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடிய மனிதர்களாக மக்களாக வாழதான் தினசரி ஆன்மீகம் ஆன்மாவின் பலம் என்று நாம் அழைக்கின்றோம். ஆக இதோடு சேர்த்து ரொம்ப அழகாக சொல்லுவார், திருச்சட்டத்தை இறைவாக்குகளையும் அழிக்கவா வந்தேன்னு நினைக்க, நிறைவேற்றவே வந்தார். I just came to accomplish the word of God and the law என்கிறார். ஆகவே இயேசு ஆண்டவர் சட்டத்தை நிறைவேற்றுவராக இருக்கின்றார் என்ற செய்தியும் சொல்லி, யாரெல்லாம் இறைவனுடைய நியமங்களை கடைபிடிக்கிறார், கட்டளைகளை, இறை வார்த்தையை கடைபிடிக்கிறார்களோ விண்ணரசு அவர்கள் பெரியவராக இருப்பார் என்ற வாக்குத்தத்தத்தை, வாக்குறுதியை, சத்தியத்தை, சத்திய பிரமாணத்தையும் இந்த நாளுடைய நற்செய்தி தருகிறார். முதல் வாசகம் அழகாக சொல்லுகிறது, யாரெல்லாம் கடவுளுடைய கட்டளை நியமங்களை கடைபிடிக்கிறார்களோ கடவுளின் உரிமை நாட்டை அவர்கள் சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, வார்த்தை ஆனவரை நம்புவோம், வார்த்தையை நம்புவோம், அந்த வார்த்தையில் வாழ்வு பெறுவோம். இறைவனுடைய வார்த்தையை நாம் கடைபிடித்து வாழ்கின்ற போது விண்ணரசில் பெரியவர்களாக வாழ்வோம் என்ற சிந்தனையோடு இறை வார்த்தையை நோக்கிய பயணமாக தவ காலத்தை இயேசுவை நோக்கிய பயணத்தை அமைத்துக் கொள்ளும் கடவுள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.